City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
நான் ரெண்டு விஷயம் சொன்னேன். திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை. திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை. அதிமுகவை கூட்டணி சேர்க்காம யாருக்கும் வெற்றி இல்லை. சோ வந்து வேற யாராவது ஒருத்தர் வந்து போயிடுவாங்க. இதை யோசிச்சுட்டு திமுக கூட்டணி எப்படியாவது உடைச்சிடணும் உடைச்சிடணும். அவங்களும் வந்து துப்பாக்கி எட்டு வர்றாங்க, ஏக்க படிச்சு விட்டாங்க, பீரங்கி எட்டு வர்றாங்க. ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் அண்ணன் மாசு வந்து எல்லாரையும் வரிசையில் கூட்டி வச்சுட்டு மொத்தம் 38 பேரா எல்லாம் வரிசையில் இருக்கல, எல்லாம் ஆல் ரைட், எல்லாம் அட்டண்டன்ஸ் போட்டு சார் ஆல் ஃபுல் அட்டண்டன்ஸ் அப்படின்ட்டு. இவன் என்ன பண்ண, நம்ம இதுல வந்து என்னன்னா எந்த கூட்டத்துல இருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களாம் அவர் அங்க இருந்தாங்க. நான் பார்த்து இவங்கெல்லாம் சேர மாட்டாங்களே, அவங்களும் உட்காந்துருக்காங்க, எல்லாம் ஃபுல் அட்டண்டன்ஸ் போட்டாச்சு, எல்லாத்தையும் முடியுது. ரொம்ப ஆச்சரியமா போச்சு நமக்கு. சோ வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. கலைஞர் கூட பல சமயங்கள்ல கூட்டணி பத்தின ஒரு சீட்டு அலோகேஷன்ல வந்து இது யாரும் ஒருத்தர் கூட கொடுக்கறது இல்ல, எல்லாரும் இருக்கிறது வந்து எடுத்துக்கிறது அப்படின்னார். தமிழக முதலமைச்சர் வந்து சீட்டு கொடுக்கும்போது 2019 10 சீட்டு காங்கிரஸ் கொடுத்தார். அப்ப நான் உண்மையிலேயே நினைச்சேன், வெளியும் சொன்னேன், 10லாம் ஓவருங்க, இப்படி அங்க கொத்தா அள்ளி கொடுக்கறது அவ்வளவு தூரம் ஒர்த்து கிடையாது அப்படின்னு. 4 பேர் மட்டும் கேட்டுட்டாங்க. அவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கரெக்டா சொன்னாங்க. மத்தவங்க அமைதியா இருக்காங்க, கூட்டணி கட்சி பேசாம ஒரு பேசாம சொல்லக்கூடாது. அப்ப 10 கோடி கொத்தா கொடுக்கணுமாங்கன்னு யோசிச்சேன். ஆனா என்ன ஆகி போச்சு, மொத்தமா 39 தூக்குனார்ல, அப்ப அந்த 10 சரி கணக்காகி போச்சு. அப்ப எல்லாரும் ஒன்னா இருக்கிறது அப்படிங்கிற ரொம்ப கிளீனா இருந்தாரு பாருங்க. 2024 வரும்போது சரி போன முறை கொடுத்த மாதிரிலாம் இந்த முறை கிடையாது, அது வந்து ரொம்ப இறுக்கி பிடிச்சிடும். இந்த முறை அதே மாதிரி கொடுத்தார். இவ்வளவு தாராளமா இருக்கிறாரு. அப்ப 2021 சட்டமன்ற தேர்தல்ல பயங்கரமான மல்லுக்கட்டு நடக்க போகுது அப்படின்னா 21 சட்டமன்ற தேர்தல்ல ஆளுக்கு 6 சீட்டு மடக்கிட்டாரு. ஆடி போயிட்டோம் நம்ம. இவ்வளவு குறைவா எப்படி ஒரு சீட்டை கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரே யோசனையா போச்சு. நான் அநேகமா கூட்டணி முறிஞ்சு போச்சு, உடஞ்சு போச்சுன்னு நினைச்சேன். என்ன பேசுனாங்களோ, என்ன சொன்னாங்களோ, என்ன சமரசம் பண்ணாங்களோ, அத்தனை எங்க அண்ணன் வைகோலாம் பயங்கரமா கோவப்பட்டுருவாரு நினைச்சேன். கோவப்பட்டாரு, அப்புறம் சரியாயிட்டார். 2 கம்யூனிஸ்ட்காரரும் கோவப்பட்டாங்க, சரியாயிட்டாங்க. இப்படி எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய போக்கு வந்து அது வந்து தமிழக முதலமைச்சர்கிட்ட வந்து இருக்கு. பயங்கர ஆச்சரியமா. அந்த கரிஷ்மாங்கிறது வந்து பேச்சிலேயோ முகத்திலேயோ மட்டும் இல்ல, செயல்லையும் சேர்ந்துருக்கணும்னு யோசிக்கிறேன். அப்ப அந்த கரிஷ்மா வந்து அவர்கிட்ட ஆக்ஷன்ல இருந்திருக்கு. நம்ம வந்து என்ன சொன்னா எல்லாரும் சம்மதிப்பாங்க அப்படிங்கிற அந்த அரவணைக்கிற போக்கு அது வந்து அவர்கிட்ட எதிர நிற்கும் போது அது வந்து நிக்குது போல எல்லா கட்சிக்காரங்களும் வந்து சேர்ந்துட்டாங்க. இங்க ஒரு எதிர்ப்புனே இல்லாம போச்சு. அதேதான் 2026க்கும் இந்த கூட்டணி அப்படியே இருந்துருச்சு அப்படின்னா அதை வந்து யாராலையும் ஒண்ணும் தொட முடியாது.
நான் தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து நம்ம தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கான காரணங்களை ஒண்ணு நம்ம கூட்டணி. 2017ஆம் ஆண்டு முரசொலியினுடைய பவள விழா நடத்தணும். அதிலிருந்து நம்முடைய பயணம் தொடங்குச்சு, கூட்டணி பயணம். தமிழ்நாட்டு வரலாற்றிலே ஒரு கூட்டணி இத்தனை தேர்தல்களுக்கு தொடர்ந்ததாக வரலாறு கிடையாது. நம்ம வெற்றி கூட்டணி வலுவா தொடர்ந்ததுன்னா அதுக்கு காரணம் நம்ம கூட்டணி தோழர்களை நாம் மதிச்சு செயல்படுறோம்.
நம்ம கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட நான் எப்படி நட்போடும் பாச உணர்வோடும் பழகுகிறேனோ, நீங்களும் அதே உணர்வோடு கூட்டணி கட்சியோடு சேர்ந்து செயலாற்றணும். சில இடங்களில் முரண்பாடுகள் இருக்கலாம், இருந்தாலும் பேசி விட்டு கொடுத்து பணியாற்றணும். அப்பதான் நம்ம வெற்றி பயணத்தை தொடர முடியும்.